சென்னை தீவுத்திடலில் பிரம்மாண்டமாக நடக்கும் பொருட்காட்சியில் பங்கு பெற kalakkal cinema டாட் காமில் ரூபாய் எண்ணூறு மதிப்புள்ள கூப்பனை இலவசமாக பெற்று இந்த கோடை காலத்தை கொண்டாடுங்கள்.
குளு குளு குளுன்னு காத்து வீசுது, ஆஹா ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு மனசு பேசுது.
உங்கள் சத்யாவில் குழு குழு ஏசி ஆஃபர்.
உங்கள் சத்யா.
தமிழ் திரைப்படத்துறையோட நலனுக்காகவும் சீரமைப்புக்காகவும் தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர் சங்கம் சில நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க. அந்த நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைக்கிறதா நாங்கள் வந்து முடிவு எடுத்திருக்கோம். ஏகமனதாக தீர்மானம் எடுத்திருக்கோம். செயற்குழுவில் ஏகமனதாக தீர்மானம் எடுத்திருக்கோம். அதன்படி நாளை முதல், அதாவது வந்து பதினாறு மூணு ரெண்டாயிரத்தி பதினெட்டு முதல் உள்ளூர் படப்பிடிப்புகள், படப்பிடிப்பு சம்பந்தமான திரைப்பட தொடர்பான சம்பந்தமான பணிகள் எதுவும் வந்து நாளை முதல் நிறுத்தி வைக்கப்படுகின்றது. அதுபோல் வந்து வெளியூரில் இருக்கிற படப்பிடிப்புகள் வந்து இருபத்தி மூணுலேருந்து அந்த படப்பிடிப்புகளை நிறுத்தி வைக்கிறது அப்படிங்கிற முடிவுக்கு நாங்கள் வந்து ஒத்துழைக்கிறதா தீர்மானம் பண்ணியிருக்கோம். இது வந்து தயாரிப்பாளர் நலன் மட்டும் இதில் இல்லை. இது வந்து படப்பிடிப்புகளை நிறுத்துறதுனால வந்து தொழிலாளர்களுக்கு இப்போ வந்து ஒரு நஷ்டம் ஏற்படுதுங்கிறது உண்மைதான் இப்போ வந்து. ஆனால் வந்து இது வந்து ஒரு குறைந்த கால இடரா இல்லை குறைந்த கால கஷ்டமாக அதை எடுத்துக்கிட்டு திரைப்படத்துறை வந்து வளமாக ஆகக்கூடிய ஒரு எதிர்காலம் இருக்கிறதால இந்த கஷ்டத்தை தயாரிப்பாளர்களுக்காக நாங்கள் ஏற்றுக்கிறதுன்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா தொடர்ந்து வந்து ஒரு நாலஞ்சு வருடங்களாக வந்து த தொழிலாளர்களுக்கு வந்து சம்பளம் வாங்குறதே வந்து ஒரு கஷ்டமான ஒரு காரியமாக இருக்குது. கஷ்டப்படுத்தி தான் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நிலைமை இருக்குது. அந்த நிலைமை எதனாலன்னா எல்லா தயாரிப்பு நிறுவனங்களுக்குமே வந்து நஷ்டந்தாங்கிற மாதிரியே ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்போது இந்த திரைப்படத்துறையை அரசாங்கம் ஒரு தொழிலாக கருதி யாரோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு நஷ்டம் வந்தால் பரவாயில்ல, அது அந்த படம் எடுக்கிறவங்களோட தப்பு இல்லை அந்த ப்ராஜெக்டோட தப்புன்னு சொல்லலாம். மொத்த திரைப்படத்துறையுமே இது போல் வந்து ஒரு நஷ்டத்தை சந்திச்சிட்டு இருக்கும்போது அரசாங்கம் இதில் வந்து தலையிட்டு இது எதனால் வந்து இது போல் பிரச்சனைகள் தொடர்ந்து வருது. அப்பப்போ வந்து சும்மா வந்து இருமல் வருது, அதுக்கு இருமல் கா இருமல் மருந்து கொடுத்துருவோம், இல்லை வந்து மேலே வந்து ஏதோ மருந்து பூசி விட்டுருவோங்கிற மாதிரி ஏதோ வரிச்சலுகை, ஏதோ ஸ்டைஃபண்டு இது மாதிரி கொடுத்துட்டு இதை வந்து தங்களோட கடமை முடிஞ்சிட்டு தான் வந்து அரசாங்கம் இதிலிருந்து நழுவக்கூடாது. இது வந்து திரைப்படத்துறையோட பங்கை விட இந்த திரைப்படத்துறைங்கிற தொழிற்சாலையை தொழிலை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு அரசாங்கத்துக்கு இருக்குது. ஏன்னா இந்த திரைப்படத்துறையால் நேரடியாக இப்போ வந்து ரெண்டு லட்சம் பேர் வந்து நேரடியாக வந்து வேலைவாய்ப்பு பெற்றாங்க. நேரடியான வேலைவாய்ப்பு. மறைமுகமாக மூணு லட்சம் பேருக்கு வந்து வேலைவாய்ப்பு இருக்குது. அஞ்சு லட்சம் பேர் வந்து தமிழ்நாட்டில் இந்த திரைப்படத்துறையால் நேரடியாக வேலை நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலைவாய்ப்பு பெறுறாங்க. இப்போ இவங்க எல்லாருடைய வாழ்க்கையுமே வந்து ஒரு கேள்விக்குறியான ஒரு நிலைமை வந்திருக்கு.
இதை சீரமைக்க வேண்டியது அரசாங்கத்தோட முதல் தலையாய கடமைன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இதில் எங்கெங்கே பிரச்சனை இருக்குது, இது எதனால் இது போல் ஏற்படுது அப்படிங்கிறது சீரமைச்சு இந்த தொழிலை ஒரு தொழிலாக அரசாங்கம் நினச்சி, இதில் சில நேரங்களில் வந்து வல்லான் ஒருத்தது வாய்க்காலுங்கிற மாதிரி ஒரு பல இடங்களில் வந்து ஒரு அவங்கவுங்க இஷ்டத்துக்கு ஒரு யாராக இருந்தாலும், நான் யாரையும் தனிப்பட்ட முறையில் குற்றம் சாட்ட விரும்பலை, இது போல் ஒழுங்கினம் இருக்கிறதால அரசாங்கம் முதல்ல முதல்ல பண்ண வேண்டிய வேலை ஒரு கார்ப்பரேஷன், ஒரு வாரியம் ஒன்று அமைக்கணும். அது ஐஏஎஸ் ஆஃபீஸ் தலைமையில் எல்லா துறையை சேர்ந்த ச உறுப்பினர்கள் அதில் இருக்கணும். தய தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரையரங்கு உரிமையாளர்கள், தொழிலாளர்கள், நடிகர்கள் எல்லாரும் இருந்து யாருக்கும் பிரச்சனை வராமல் அந்த தொழில் நடத்துறதுக்குண்டான முயற்சியை அரசாங்கம் எடுக்கணும். ஏன்னா இதில் நஷ்டம் வரும்போது வலிமை உள்ள அமைப்புகள் தங்களை காப்பாற்றிட்டு மற்றவங்கள போனால் பரவாயில்லைங்கிற மாதிரியே ஒரு நிலைமை இப்போ இருக்கிறது தான் இப்போ பிரச்சனை. அவங்க வலிமையாக இருக்கிற அமைப்புகள் வந்து வலிமை இல்லாத அமைப்புகளை காலி பண்ணிடுறாங்க. அப்போ தயாரிப்பாளர்கள்கிட்ட வந்து ஒரு ஒருங்கிணைப்பும் அந்த வலிமையும் இல்லாத பட்சத்தில் அந்த தயாரிப்பு தொடர்ந்து நஷ்டத்தை சம சந்திச்சுட்டே வருது. இப்போது அப்போ எப்படி படம் எடுக்கிறீங்கன்னு நீங்கள் கேட்கலாம். வர்ற இரநூறு பேரும் புது புது ஆளுங்க வந்து தான் இந்த இண்டஸ்ட்ரியை காப்பாற்றிட்டு இருக்காங்க தவிர ஏற்கனவே இருக்கிற தயாரிப்பாளர்கள் ஒருத்தருக்கும் லாபம் இல்லை. போன வருஷம் வந்த படங்கள் கூட வெற்றி படமாக பல படங்கள் அமைஞ்சா கூட, அதாவது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஆஃப்டர் ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினேழில் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தமிழ் படங்களோட சக்ஸஸ் ரேட்டு அது வந்து பத் பதினோரு சதவீதத்தை எட்டியிருக்கு ரெண்டாயிரத்தி பதினேழில். அது முன்னாடி வந்து ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் போல் இருபத்தி ரெண்டு படங்கள் போன வருஷம் சக்ஸஸ் பாயிண்ட்டை எட்டியிருக்கு. ஆனால் தயா அந்த இருபத்தி ரெண்டு படங்கள் மூலம் தயாரிப்பாளருக்கு லாபம் வந்ததான்னா வரல. தயாரிப்பாளருக்கு ஓடுற படங்களில் கூட லாபம் வராத ஒரு ஸ்ட்ரக்சர் இதில் இருக்கிறதால தொடர்ந்து வந்து எங்களால் வந்து வேலைவாய்ப்பு எங்களுக்கு பெருசும் பாதிக்கப்படுது. அப்போ ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணுறாங்க, அஞ்சு பேர் செஞ்ச வேலையை நாலு பேர் செய்ய சொல்கிறாங்க, பத்து பேர் செஞ்ச வேலையை எட்டு பேர் செய்ய சொல்கிறாங்க. இல்லைன்னா அவங்களால ஷூட்டிங் போக முடியாத ஒரு நிலைமை வரும்போது நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி கொண்டு வந்து இப்போ ஒரு ஒரு நெருக்கடியான நிலைக்கு நாங்கள் வந்துட்டோம். இது மேலே நாங்கள் எந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டும் பண்ண முடியாத ஒரு நிலைக்கு வந்துட்டோம். நாங்கள் கூட வந்து எப்படியாவது வந்து ப்ரொடக்ஷன் நடந்தால் பரவாயில்லைங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இதையெல்லாம் நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டே வரோம். ஆனால் இனிமேல் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களால் ஒன்றுமே இல்லை. அப்போது மற்ற துறை அப்போது மற்ற துறைகளை கூட அரசாங்கம் சீரமைச்சு இது முதல் வழி பண்ணணும். அப்போ தான் வந்து இது ஏதோ இன்னை பிரச்சனை, நான் இது வந்து கியூபுக்கான பிரச்சனை, தேட்டருக்கான பிரச்சனை அப்படின்னு அரசாங்கம் இது வந்து சும்மா இருந்துடக்கூடாது. இதனோட மொத்தத்தையும் ஆராய்ஞ்சு இதனோட குற்றம் குறைகளை கண்டுபிடிக்க வேண்டியது முதல் அரசாங்கத்தோட தலையாய கடமை. இது அரசாங்கம் செய்தே தரணும். எங்களுக்கு வந்து நீங்கள் வரி விலக்கு கொடுக்குறீங்களோ இல்லை மானியம் கொடுக்குறீங்களோ இதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம், இதெல்லாம் அப்புறம் பாருங்கள். அதை விட முக்கியமான கடமை இதை ஒழுங்கமைக்கிறது தான் இது முக்கியமான கடமை. இப்போ என்னென்னா திரைப்படம் வந்து த திரையரங்கு வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு திரையரங்குகள் முன்னாடி தமிழ்நாட்டில் இருக்கும்போது ஆயிரம் திரையரங்கம் ஏ சென்டராகவும், ஒரு எட்நூறு தொள்ளாயிரம் திரையரங்கும் பி சென்டராகவும், ஒரு அறுநூறுலேருந்து தொள்ளாயிரம் திரையரங்கும் சி சென்டராகவும் இருக்கும்போது மக்கள் வந்து தங்களுடைய பொருளாதாரத்தை முடிந்த வரைக்கும் தங்களோட பொருளாதாரத்துக்கு ஏற்ப ஆயிரம் ரூபாய் செலவு பண்ணுறவங்க ஏ ஏ கிரேட் சென்டர் போவாங்க, ஐநூறுரூவா செலவு பண்ணுறவங்க பி கிரேட் சென்டர் போகிறதுக்கு வருவாங்க, நூறுரூவா செலவு பண்ணுறவங்க சி கிரேடில் இருக்கிற படங்கள் திரைப்படங்கள் போய் அந்த படங்கள் பார்ப்பாங்க. அப்போ மூணு சதவீதமான நூறு சதவீதமான த மக்களும் வந்து திரையரங்கத்துக்கு வந்து திரைப்படங்களை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு முன்னாடி இருந்தது. இப்போ வந்து நஷ்டம் இல்லை இது போன்ற ஒழுங்கற்ற நிர்வாகம், நிர்வாகம்னா அந்த கட்டமைப்பு, இதன் மூலம் என்ன ஆயிடுச்சு, திரையரங்குகள் வந்து கீழே இருக்கிற திரையரங்கம் அப்படியே குறைஞ்சி குறைஞ்சி வந்துட்டு இப்போ ஆயிரம் திரையரங்கம் இருக்குது. இந்த ஆயிரம் திரையரங்கம் எப்படி இருக்குன்னா எல்லாம் வந்து மேட்டுக்குடி மக்களுக்கான திரையரங்கமாக தான் இருக்குது இந்த படம். இப்போ ஏறக்குறைய இதில் என்னென்னா ஆயிரம் ரூபாய் இருந்தால் தான் இந்த திரையரங்கத்துக்குள்ளே போய் படம் பார்க்கலான்னு வரும்போது ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபாய் திரையரங்கத்துக்கு திரைப்படங்களுக்கு செலவு செய்யக்கூடிய வலிமை வந்து தமிழ்நாட்டில் ஒரு பத்து சதவீத மக்களுக்கு மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த பத்து சதவீத மக்கள் தான் திரைப்படங்களை பார்க்க வர்றாங்க. அப்போ திரையரங்கத்தை உரு திரைப்படங்களை உருவாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்க, மார்க்கெட் எங்கே இருக்குது, மார்க்கெட் வந்து இந்த ஆயிரம் ரெண்டாயிரம் ரூபாய் செலவு பண்ணக்கூடிய த மேட்டுக்குடி மக்களுக்கு தான் இந்த இது இருக்குது. அப்போ திரைப்படங்கள் வந்து மேட்டுக்குடி மக்களுக்கான திரைப்படங்கள் இல்லை பொழுதுபோக்கான திரைப்படங்கள் இல்லை இந்தியா முழுக்கும் திரை திரையிடக்கூடிய திரைப்படங்கள், அதாவது பாகுபலி இல்லை எந்திரன் இல்லை ரோபோ, இது மாதிரியான திரைப்படங்கள் இந்தியா முழுக்குமான திரைப்படங்கள் ச எடுத்தால் தான் நம்ம எடுக்க முடியும் இல்லை ரிலீஸ் பண்ண முடியுங்கிற நிலைமை இன்றைக்கி இருக்குது. அப்போ இதன் மூலம் வந்து இப்படி போச்சுன்னா என்ன ஆகும்னா இன்னொரு பாலச்சந்தரோ பாரதி ராஜாவோ வரக்கு வரவே முடியாது இன்றைக்கி. இன்றைக்கி அது மூலம் வந்து திரைப்படங்களில் தம்ம நம்மளுடைய கலாச்சாரங்களை பிரதிபலிக்கிற படங்கள் வரவே வராது. இது போல் வந்து இன் கார்ப்பரேட் செக்டாரில் இந்தியா முழுக்கமான படங்களுக்கான ஓவரால் மேட்டுக்குடி மக்களுக்கான திரையரங்கம் மாறி போயிடும். அப்போ இந்த ப மக்களை படம் பார்க்கறதுக்கு உண்டான வாய்ப்பை யார் உருவாக்கி தருவது? இப்போ இவங்க தான் படம் பார்க்க முடியும், இவங்க படம் பார்க்க முடியாத வாய்ப்பு இருக்குன்னா அதை அரசாங்கம் தான் உருவாக்கணும். இதுக்கு முதல்ல எங்களுடைய ஒரு ஆலோசனையாக இல்லை கருத்தாக, இது ஒன்றும் புதிய கருத்து இல்லை. ஏற்கனவே புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சியில் இருக்கும்போது வீடியோ பார்லர்ஸ்னு ஒன்று அறிமுகப்படுத்தினார். அப்போ இன்றைக்கி வந்து ஐம்பதாயிரம் ஊராட்சிகள் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. அதில் பத்தாயிரம் ஊராட்சிகள் ஐயாயிரம் பேருக்கு மேலே இருக்கிற ஊராட்சிகள் இருக்குது. இந்த பத்தாயிரம் ஊராட்சிகளில் பத்தாயிரம் சின்ன திரையரங்குகள். அது என்னென்னா வந்து ஒரு நூறுலேருந்து நூற்றம்பது பேர் உட்கார மாதிரியான திரையரங்கு இருந்தால் போதும். அதில் வந்து முப்பது ரூபா இருபத்தஞ்சி ரூபா ஐம்பது ரூபா மட்டும் டிக்கெட் வாங்குற மாதிரி இருந்தால் எங்களுடைய திரைப்படங்கள் வந்து tamilnadu முழுக்க கொண்டு செலுத்தப்படும். மக்களும் வந்து திரைப்படங்களை வந்து திரையரங்கத்துக்கு வந்து பார்க்கக்கூடிய அவங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி பார்க்கக்கூடிய நிலைமை உருவாகும். அப்போது இப்போ என்ன ஆகுதுன்னா, பெரிய படங்கள் மட்டும்தான் ரிலீஸ் ஆக முடியும், இல்லை பெரிய பட்ஜெட் உள்ள படங்கள் தான். சின்ன பட்ஜெட் படங்களை கூட பெரிய தயாரிப்பாளர்கள் எடுத்தால் தான் சின்ன பட்ஜெட் படம் ரிலீஸ் ஆகும். இப்போ ஒரு சின்ன படம் வருதுன்னா அது சின்ன தயாரிப்பாளர் பண்ண முடியாது. பெரிய தயாரிப்பாளர் சின்ன பட்ஜெட்டில் பண்ணி அதை பெரிய விளம்பரம் பண்ணி பெரிய தேட்டரில் போட்டால் தான் படம் ஓடுங்கிற மாதிரி நிலைமை இருக்கும்போது நம்மளுடைய கலாச்சாரமும் அழிஞ்சு போயிடும். இந்த சிறு திரை திரைப்ப திரைப்படங்களுடைய எண்ணிக்கையும் குறைஞ்சி போயிடும். திரைப்படங்கள் எண்ணிக்கை குறைஞ்சிச்சுன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கும். இப்போ இருக்கிறதுக்கே எங்கள் நாங்கள் வாழ்வாதாரம் பாதிக்குது. இது மாதிரி பண்ணாங்கன்னா ரெண்டு விஷயம் இருக்குது. இந்த சிறு திரையரங்குகள் வருவது மூலம் ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று, தமிழ் பண்பாட்டை தமிழ் கலாச்சாரங்களை தூக்கி பிடிக்கக்கூடிய பதினாறு வயதிலே மண் வாசனை இல்லை வந்து தண்ணீர் தண்ணீர் போன்ற திரைப்படங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது போன்ற சி நடுத்தர மக்களும் திரையரங்கத்துக்கு வந்து திரைப்படங்களை கொண்டு வா பார்க்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, நேரடியாக ஒரு லட்சம் பேருக்கு உடனடியாக வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒன்றரை லட்சம் பேருக்கு வந்து மறைமுகமாக வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டரை லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பும் உருவாகும். தமிழ்நாட்டில் தமிழ் கலாச்சாரங்களை வந்து உயர்த்தி பிடிக்கின்ற திரைப்படங்களும் வரும். அதனால் இந்த அரசாங்கத்தோட முதல் கடமை இந்த சி சிறு திரையரங்களை உருவாக்குறது அவங்களோட முதல் கடமைன்னு நினைக்கிறேன். அது அப்போ தான் இது போன்ற பிரச்சனை தொடர்ந்து போன வருஷம் ஸ்ட்ரைக்கு, அது முன்னாடி வருஷம் ஸ்ட்ரைக், ஒரு ஒரு வருஷம் ஸ்ட்ரைக் பண்ணி ஒரு ஒரு வருஷமும் நாங்கள் வந்து பட்டினி கடந்து இந்த இண்டஸ்ட்ரியில் அல்லல் பட வேண்டிய நிலைமை இருக்குது. அதனால் அரசாங்கத்துக்கு முதல் வேண்டுகோள், அரசாங்கம் இந்த திரைப்படத்துறையை ஒழுங்கமைச்சு ஒரு சரியான கட்டமைப்புள்ள கொண்டு வரணுங்க தான் அரசாங்கம். எங்கள் அரசு அந்த அந்த கோரிக்கையை வலியுறுத்தி அரசாங்கமே இப்போ அதுக்குண்டான முயற்சி எடுத்து பண்ணாங்கன்னா ஓகே, இல்லைன்னா நாங்கள் ஒரு பெரிய ஊர்வலமாக போய் முதலமைச்சரை பார்த்து எங்களுடைய இந்த கோரிக்கைகளை வைத்து முறையிடுவோங்கிறத தெரிவிச்சோம்.
சார், இப்போ இதுல ஒரு சின்ன ஒரு சந்தேகம் இருக்கு. என்னன்னா, இப்போ திரையரங்கு உரிமையாளர்கள் உங்களை மாதிரி இதே கோரிக்கை, அரசாங்கத்துக்கு கோரிக்கையை வலியுறுத்தி தான் தங்களுடைய போராட்டத்தை வந்து தொடர்றதா வந்து சொல்லியிருக்காங்க, சென்னை தவிர்த்து. அதே போல தயாரிப்பாளர்களை பொறுத்த அளவுல அவங்க கியூபுக்கு எதிராக தான் அவங்களுடைய போர்க்கொடியை வந்து தூக்கியிருக்காங்க. ஸோ உங்களுடைய இந்த கோரிக்கையும் இந்த போராட்டமும் வந்து அதே கியூபுக்கு எதிராக போராடுற தயாரிப்பாளர் சங்கத்துக்கா, அரசாங்கத்துக்கு கோரிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய திரையரங்கு உரிமையாளர் சங்கத்துக்கா?
அதுதான் நான் சொன்னேன். ஒரு ஒரு பிரச்சனையாக இந்த இதில் வந்து எல்லா நோயும் இருக்குது உடம்புல. ஒரு ஒரு மருந்து ஒரு ஒரு நோய்க்கு மருந்து கொடுக்கும்போது இன்னொரு நோய் வந்து தூக்கி பிடிக்கும். அப்போ மொத்தமாக வந்து ஓவர் ஆயில் பண்ண வேண்டிய நிலைமையில இன்றைக்கி தமிழ் திரைப்படத்துறை இருக்குது. கியூபு வந்து கியூப்பில் என்ன பிரச்சனை? கியூப் வந்து இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா கலெக்ட் பண்ணி ஐயாயிரரூபாய் அவங்க எடுத்துக்கிட்டு இருபத்தி ரெண்டாயிரரூபாய் தேட்டருக்காரங்க கொடுக்குறாங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கில். அப்போ அவங்க வந்து ஒரு கலெக்ஷன் ஏஜென்ட்டாக இருக்காங்க. அந்த இருபத்தி ரெண்டாயிரரூபாய் வாங்கினா தான் தேட்டரை ரன் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் திரையரங்கம் இருக்குது. ஏன்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, எங்களுக்கு இதுக்கே வரல, பவர் கரண்ட் பில் கட்டுறதுக்கே காசு வர மாட்டேங்குது, இது வாங்கினா தான் உண்டுன்னு. அப்போது ஒவ்வொருத்தரும் தங்களை காப்பாற்றிக்க இன்னொருத்தர் அழிக்கிற மாதிரி நிலைமை இருக்குது. அப்போ எல்லாரையும் காப்பாற்றுற மாதிரி ஒரு நிலைமையை இந்த அரசாங்கம் உருவாக்கணுங்கிறது தான் எங்களோட கருத்து.
சார்,
பார்த்தீங்கன்னா rajini, Kamal எல்லாமே அந்த மக்கள் பிரச்சனை, பொது பிரச்சனை பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்காங்க.
ம்
உங்க பிரச்சனையை பத்தி இது வரைக்கும் அவங்க குரல் கொடுக்கவே இல்லை. நீங்க அவங்ககிட்ட கேட்பீங்களா அதை பேச சொல்லி?
ம் rajini Kamal இந்த திரைப்படத்துறையில் ஒரு எப்படி எல்லாரும் இருக்காங்களோ அது போல் அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. அந்த பங்கு அவங்க செய்ய வேண்டியது. மக்களில் அவங்க திரைப்படத்துறைன்னு நினச்சி பண்ணலைன்னா கூட எந்த மக்களோட வாழ்வாதாரத்தை வந்து நாங்கள் உயர்த்தணும், எதை சரி பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மக்களில் நாங்களும் ஒரு பங்கு. ஏறக்குறைய இன்றைக்கி அஞ்சு லட்சம் பேர் வந்து இந்த திரைப்படத்துறையை நம்பி இருக்காங்க. அதுக்காகவும் அவங்க பண்ணலாம். திரைப்படத்துறையை சார்ந்தவங்க
நீங்க கேட்பீங்களா இல்ல கண்டனம் தெரிவிக்கிறீங்களா இல்ல வருத்தம் தெரிவிக்கிறீங்களா? இது வரைக்கும்
கண்டனம் இது
இல்லை, அதாவது இந்த
சொல்லவே இல்லை அவங்க எதுவுமே.
ஏன்
இது வரைக்கும் எதுவுமே சொல்லல.
திரைத்துறை மூலமா அவங்க வளர்ச்சி வளர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த துறையில
திரைப்படத்துறை மூலமாக தான் இல்லை
இல்ல சார், இந்த கேள்வி நான்
இந்த துறையில ஒரு பிரச்சனை
இல்லை இப்போ
தெளி நான் தெளிவுபடுத்தி கேட்கிறேன். இப்போ ஒரு திரைத்துறையில இருந்து வளர்ச்சி பெற்று ஒரு நிலைக்கு போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க வளர்ந்து வந்த துறையை அவங்க கவனிக்க மாட்டேன்றாங்க, அவங்களுக்கு தேவையான இதுக்கு வந்து உங்க வாய்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படிங்கறதான் எங்களோட கேள்வி.
எங்கள் எங் எனக்கு
இல்லை, உங்களுக்கு கருத்து தெரிவிக்க தயக்கமாக இருக்கா?
அவங்க வந்து
கருத்து தெரிவிக்க தயக்கம் இல்லை.
ஆ.
உங்களோட நோக்கம் எல்லாம் வந்து எங்களோட வழியை தெரிவிக்கிறதுங்கிறத விட
இல்லை, அது ஓகே, இல்லை அது
சார், உங்க
உங்களோட
தெரிவிக்கிறேன் சார்.
திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தான் உங்களோட வழி புரியுது, எங்களுக்கு எப்படி சார் புரியும்?
நான் உங்க முதல்ல நான் பதில் சொல்லிடுறேன். நான் உங்க கேள்வி பதில் சொல்லிடுறேன்.
திரைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களோட வழி புரியல, அதனால தான் அவங்க கருத்து தெரிவிக்கல.
அது இந்த வழியை நோக்கிறத விட rajini கமலுக்கு கண்டனம் இதை ஒன்று நீங்கள் போடணும். இல்லை rajini கமலுக்கு வந்து இதில் பங்கு இல்லை இல்லை நான் என்ன சொல்றேன், நீங்கள் கண்டனம் தெரிவிக்கிறேன்.
நீங்க ஏன் கண்டனம் தெரிவிக்கிறீங்க?
நான் இதில் வந்து நான் சொல் நான் சொல்லி
சார் கண்டனங்கிறதே கேள்வி இல்ல, கண்டனம் தெரிவிக்கணுங்கிறதே
நீங்க நீங்க தான் கண்டனம் சொல்றீங்க
இல்லை இல்லை இதில் நான் என்ன சொல்கிறேன் பாஸ், நான் என்னென்னா அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது, அதை அவங்க செஞ்சால் சிறப்பு.
கேள்வியே இல்ல. என்னன்னா
ஏன்னா அவங்க மட்டும் இல்லை, இந்த இல்லை rajini rajini Kamal மாதிரி இங்கேருந்து போனவங்க தான் வந்து எம்ஜிஆர் புரட்சி தலைவர்லேருந்து புரட்சி தலைவர்லேருந்து க
இல்ல உங்களுடைய கோரிக்கையை வைக்கலாம், நீங்க சந்திச்சு அவங்க கிட்ட முறையிடலாம்.
கலைஞர்
கலைஞர்லேருந்து எல்லாரும் இங்கேருந்து போனவங்க தான். யாரும் இங்கேருந்து போகாதவங்க இல்லை. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலையே அவங்கள ப பண்ண முடியாது.
அவங்களோட நிலைமை
நாங்கள் இப்போ தான் வரப்போகிறோம், நாங்கள் என்ன பண்ண முடியும்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து எங்களுடைய மூத்த சகோதரர்களை அவங்கக்கிட்ட எங்களுடைய கோரிக்கை கேட்கறது எங்களுக்கு எல்லா விதமான உரிமையும் இருக்குது. நிச்சயமாக அவங்களையும் கலந்து இந்த கோரிக்கைகளுக்கான குரல் கொடுக்க சொல்லி கேட்போம்.
இந்த போராட்டத்துக்கு முடிவு என்ன சார்? இப்போ தமிழக அரசு கூப்பிட்டு பேசணுமா?
சார் இப்போ வந்து இது இது இல்லை இல்லை இது போராட்டம் இல்லை இல்லை போராட்டம்னா நான் நல்லா இருக்கும்போது எனக்கான உரிமைகளுக்கான போராட்டம் வந்து அது போராட்டம்.
எது வரைக்கும் இந்த போராட்டம் தொடரும்? காலவரையற்ற போராட்டம்.
பத்து நாளாக சாப்பிடவே இல்லாமல் தண்ணி குடிக்காமல் ஒருத்தன் சுருங்கி கீழே விழுறான்னா அது போராட்டம் இல்லை, அவன் கீழே விழுந்து கிடக்கிறான்னு அர்த்தம். இன்னையோட திரைப்படத்துறையோட நிலைமை கீழே விழுந்து கிடக்குது. இது போராட்டமாக நீங்கள் எடுத்துக்கூடாது. அவனை எழுந்து நிற்க வைக்க வேண்டியது, இல்லாட்டி நாங்களே பண்ணிப்போம். இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகளுக்கு நாங்களே பொறுப்பெடுத்துக்கிட்டோம், நாங்களே சரி பண்ணி முன்னெடுத்துக்கிட்டோம். இப்போ எனக்கு தெரியுது, ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ் திரைப்படத்துறைக்கு நூறு வகையான வருமானம் இருக்குது. அந்த நூறு வகையான வருமானத்தை ஒழுங்கமைச்சு கொடுக்கறதுக்கு அரசாங்கத்தால் மட்டும்தான் முடியும். அப்போ அதை ஒழுங்கமைச்சு கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை.
சார். இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு திரையரங்கு இப்போ ஆயிரமா சுருக்கிருக்கீங்க, இதுக்கு காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமாம், இது காரணம் வந்து ஒழுங்கமை ஒழுங்கில்லாத கட்டமைப்பு.
இல்லை, நீங்களே சொல்றீங்க இல்லை கட்டமைப்பு, அதாவது ஏ சென்டர் மட்டும் தான் இன்னைக்கு படம் பார்க்குறாங்கன்னு நீங்க தான் சொன்னீங்க.
ஆமாம்
பியை விட்டாச்சு, சியை விட்டாச்சுங்கிறீங்க.
ஆமாம் காரணம் என்னென்னா எங்களோட வரவு அதிக செலவு அதிகமாகுது.
இதுக்கு காரணம் என்ன?
அப்போ வந்து படம் பார்க்க வர ஆடியன்ஸ் மேலே வந்து வ வர அந்த வரவுக்கு ஏற்ற மாதிரி வந்து செலவை திணிக்கிறோம்.
அந்த இடத்துல சரி பண்ணா கூட போதும்.
செலவு அதிகம் செலவு அதிகமாகும் போது அது முடியாதவங்க வந்துடுறாங்க, படம் பார்க்காம போ நிறுத்தி நின்றுடுறாங்க. அவங்க படம் பார்க்க போ வர்றதை நிறுத்தும் போது வர்றவங்க தலையில் இன்னும் கடனை இந்த சுமையை அதிகரிக்கிறோம். அவனும் வர்றதை கொஞ்சம் படிப்படியாக நிறுத்துறான். இதுதான் இப்போ என்னென்னா, வர்றவங்களை ஏதோ வந்து நூறு பேர் வந்தாங்க, நூறு பேருக்கு மட்டும் வாங்கின ஐநூறுரூவா, நூறு பேருக்கு ஐநூறுரூவா வாங்கணும்னு வச்சுங்க. இப்போ நூறு பேரில் ஐம்பது பேர் தான் வராங்கனாலும் நமக்கு ஐநூறுரூவா செலவு இருக்குது, அதனால் ஐம்பது பேர்கிட்ட எல்லாம் ஐம்பது பேர்கிட்ட அதை வாங்கிடணுங்கிற எண்ணம் இருக்கிறதால தான் இந்த நூறு பேருக்கு வர வைக்கணுங்க உண்டான முயற்சியை இங்கே பண்ணாததால் தான் இந்த பிரச்சனை. இப்போ எங்கள் செலவு இந்த ஒரு க ஒரு நூறு பேர் இல்லை ஐநூறு பேர் உட்காந்தாலும் ஒரு தேட்டரில் கரண்ட் பில் இன்னும் அந்த கரண்ட் பில் அவ்வளோதான் ஆக போகுது, ஆயிரம் ரூபா ஆகுதுன்னு வச்சுங்க. நூறு பேர் வந்தாங்கன்னா ஆளுக்கு பத்து ரூபா சார்ஜ் பண்ணலாம். பத்து பேர் தான் வராங்கன்னா ஆளுக்கு நூறுரூவா சார்ஜ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ இது போல் வந்து அதுலேருந்து இது வந்து தான், இதுலேருந்து அது வந்து இதெல்லாம் சொல்ல முடியாது. இதை இது ஒரு லாங் ரன்னில் பார்த்து மொத்தமாக வந்து ஒரு ஸ்ட்ரக்சரல் வியூ பார்த்து ஒரு எக்ஸ்ரே கண்ணோட பார்த்து எங்கெங்கே தப்பு இருக்குது, என்னோட இப்போ எங்களை காப்பாற்றிக்கணும்னு நானும் தயாரிப்பாளரை காப்பாற்றிக்கணும் தயாரிப்பாளரோ திரையரங்க உரிமையாளரை காப்பா திரையரங்க உரிமையாளரோ போரிட்டா இது நிச்சயமாக நடக்க முடியாது. ஏன்னா இன்னொரு அழிச்சு தான் நம்ம வாழணுங்கிற நிலைமைக்கு வந்துடும். இவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து தமிழ் திரைப்படத்துறையை காப்பாற்றினா தான் நம்மளாம் வாழ முடியுங்கிற எண்ணம் வந்தால் மட்டும்தான் இதை சரி பண்ண முடியும். இந்த எண்ணத்தை வர வைக்கக்கூடிய அதிகாரம் அரசுக்கு மட்டும்தான் இருக்குது.
ஸோ அரசு தலைமையில ஒரு வாரியம் ஒன்று அமைக்கணும், அதுல எல்லா சங்க தலைவர்களும் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாம், கவர்மெண்ட் ஜாப் இல்லை இப்போ, வாரியத்துக்கு கவர்மெண்ட் ஜாப் இல்லை இப்போ.
கவர்மெண்ட் ஜாப் கேக்குறீங்க எல்லாரும்.
இப்போ வந்து நேஷ்னல் ஃபிலிம் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்குது. அதில் யாரும் வந்து அதில் வந்து செக்ரட்டரி மட்டும்தான் வந்து பெய்டு ஒர்க், மீதி எல்லாமே வந்து ஹானரரி மெம்பர்ஸ். அவங்க யாரும் பெய்டு ஒர்க் சர்வெண்ட் கிடையாது. அது இப்போ ஆந்திராவில் இருக்குது, தெலுங்கானாவில் இருக்குது. அந்தந்த மாநிலங்களை வந்து தங்களோட திரைப்படத்துறையை காப்பாற்றுறதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்ம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அந்த அமைப்பே ஒன்று இல்லை, அதுக்கான ஒரு அமைப்பே இல்லை.
சார், ஆல்ரெடி
சார், சின்ன திரையரங்கங்கள்லாம் அமைக்கிற மாதிரி அரசு முன்னாடியே ஒரு ஏற்பாடு பண்ணி அது இப்ப கிடப்புல போடப்பட்டு இருக்கு.
ஆமாம்,
அதை நீங்க உறுதல் கொடுப்பீங்களா?
ஆல்ரெடி அம்மா திரையரங்குகள் அமைக்கப்படும் ஒரு அறிவிப்பு வந்திருந்தது.
அம்மா திரையரங்குங்கிறது இல்லை இல்லை அம்மா திரையரங்கம் அரசாங்கமே ஏற்படுத்துறது.
அதுக்கும் இந்த இந்த சிறு திரையரங்குக்கு என்ன வித்தியாசம்?
வந்து இது வந்து என்னென்னா யார் இது வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் இருந்தால் போதும் ஒரு திரையரங்கு. முன்ன முன்ன மாதிரி வந்து அவ்வளோ பெரிய ஒரு கோடி ஒன்பது லட்சம்லாம் தேவையில்லை. நூறு பேர் நூற்றி ஐம்பது பேர் உட்கார இடம், அதுக்கு வந்து ஒரு மூணு கிரவுண்ட் நாலு கிரவுண்டில் ஒரு இடம் இருந்தால் போதும். அந்த ப்ரொஜெக்டர் கூட இன்றைக்கி ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டு லட்சம் வரைக்கும் ப்ரொஜெக்டர் இருக்குது. மொத்த செலவே வந்து ஒரு பத்து லட்சத்துலேருந்து பதினஞ்சு லட்சத்துக்குள்ள ஒரு தேட்டர் ஃபார்ம் பண்ணிடலாம். இப்போ சின்னதாக இருக்கும்போது செலவு சின்னதாக இருக்கும், வரவு சின்னதாக இருக்கும். ஆனால் சிறு துளி பெருவெள்ளங்கிற மாதிரி பத்தாயிரம் இதில் வந்து நீங்கள் இப்போ ஒரு நாளைக்கு ஐயாயிரம் ரூபாய்னா கூட உங்களுக்கு வந்து ஏறக்குறைய அஞ்சு கோடி ரூபாய் வந்து கலெக்ஷன் வந்துடும். அப்போ வந்து இது ஓவராலாக அந்த படம் பார்க்காத ஜனங்க படம் பார்க்கறதுக்கு உண்டான வழியும் நம்ம கொடுக்க முடியும், வ திரைப்படத்துறைக்கும் வருமானம் வரும், இந்த சண்டையெல்லாம் இல்லாமல் இருக்கும்.
சார், ஆல்ரெடி
அதே மாதிரியான ப்ரொஜெக்டர் தானே சார் கியூப் தராங்க. எந்த ஒரு செலவும் இல்லாம திரையரங்கு உரிமையாளருக்கு இல்லாம தானே கியூப் வந்து அந்த மாதிரி ப்ரொஜெக்டர் தானே கொடுக்குறாங்க எல்லா தியேட்டருக்குமே.
கியூப் அது மாதிரி கொடுக்கல, கியூப் அது மாதிரி கொடுக்கல. கியூப் வந்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அந்த ப்ரொஜெக்டை கொடுத்துட்டு அதுக்குண்டான சார்ஜை வந்து தயாரிப்பாளர்கிட்ட கலெக்ட் பண்ணுறாங்க. இப்போ இருபத்தேழாயிரத்தி ஐநூறுரூவா வந்து அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் வந்து தேட்டருக்காரங்க ஓன் ப்ரொஜெக்டர் வச்சுக்கிறவங்க இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. ஏன் கொடுக்குறாங்க?
அதுக்கு அது இல்லை இல்லை அது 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 விபிஎஸ் சார்ஜ் இல்லை இல்லை.
இப்போ வ- வசதி இல்ல, அது அப்படி ஒரு ஒரு தேட்டரை உருவாக்குறதுக்கு ஒரு திரையரங்கு உரிமையாளரால வசதி இல்ல.
ஆ
வசதி இல்லாதப்போ ஒரு திரையரங்கு உ- உருவாகுது.
ஆ
உருவாக்குறதுக்கு கியூபுடைய பங்களிப்பும் அதுல இருக்கு.
ஆ
கியூப் வந்து அப்ப அவங்க ஒரு ஒரு பிசினஸ்ங்கிறப்போ ஒரு இதை ப- ஒண்ணு பண்ணும்போது நிச்சயமா ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம இருக்க மாட்டாங்கல்ல.
நான் அது நான் சொ இல்லை இல்லை அதுதான் நான் சொல்லிட்டேன். கியூப் உருவாக்குது. கியூப் உருவாக்கும் போது நீ வந்து உன்னோட சார்ஜ் நான் கொடுக்கலன்னு சொல்ல, உனக்கு என்ன செலவு? உன்னோட செலவு ஐயாயிரம் ரூபா தான். ஆனால் ஏன் என்கிட்ட இருபத்தேழாயிரம் ரூபா வாங்குற? நீ நீங்கள் ப்ரொஜெக்டர் வச்சுக்கிற தேட்டருக்கு கலெக்ட் பண்ணால் கூட பரவாயில்ல, சொந்தமாக ப்ரொஜெக்டர் வச்சுக்கிற தேட்டர் கூட நீங்கள் ஏன் வாங்குறீங்க? ஏன்னா நீங்கள் ஒரு சிண்டிகேட் ஃபார்ம் பண்ணிருக்கீங்க, நீங்கள் கலெக்ட் பண்ணி அங்கே கொடுக்குறீங்க. அப்போ நீங்களும் கியூப் கியூப் என்ன நினைக்கிறாங்க, யார் வலியவனோ அவனோட சேர்ந்து நம்ம சம்பாதிப்போம்னு நினைக்கிறாங்க. இண்டஸ்ட்ரியை காப்பா யாராவது வந்து ஓன் ப்ரொஜெக்டர் வச்சுக்கிறவங்க கலெக்ட் பண்ணி கொடுக்கலாமா? ப்ரொஜெக்டர் இல்லாதவங்களும் ப்ரொஜெக்டர் வச்சு கொடுக்கலாம். ப்ரொஜெக்டர் இருக்கிறவனுக்கு சார்ஜ் பண்ணி கலெக்ட் பண்ணி கொடுக்க வேண்டிய அவசியம் கியூபுக்கு என்ன? அவங்களோட ஏன் அவங்களோட அந்த வேலை என்ன? ஏன்னா அவங்க வந்து அவங்களோட சேர்ந்துக்கிட்டா நம்மளை வந்து காலி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க.
அக்ரிமெண்ட் ஆல்ரெடி அக்ரிமெண்ட்
ஆமாம்,
செல்வமணி சார்,
இருக்கு.
எஸ்.
இந்த மாதிரி பிரச்சனையில அரசாங்கம் தான் முத்தரப்பு பேச்சுவார்த்தை நடத்தணும்.
ம்
ஆனா இப்போ உள்ள அரசாங்கம் சினிமா துறை கண்டுக்கிட மாட்டேங்குது.
ம்
ஒரு ஆளு ஊழல் சரியில்லை, ஊழலா இருக்குங்காரு, ஒரு ஆளு சிஸ்டம் சரியில்லைங்காரு. பெரும்பாலான சினிமா சங்கம் அரசுக்கு எதிராக இருக்கு. உங்களுக்கு எதிராக எங்களுக்கு எதிராக இருக்கிறனால சப்போர்ட் பண்ண மாட்டேங்க அப்படிங்காங்க.
ம் அரசாங்கம் யார் வீட்டு சொந்தமும் இல்லை, யாரோட சொந்த இதுவும் இல்லை.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு எதிராக இருக்கிறதுக்கு அரசாங்கம். இப்போ நாங்கள் ஒரு இதில் ஒரு நான் எலெக்ஷன் ஆகி வந்திருக்கேன். இப்போ இதே சம்மேளனத்தில் நான் எலெக்ட் எலெக்ட் ஆகியிருக்கேன். எனக்கு வந்து இங்கே இருக்கிற இருபத்தி மூணு சங்கத்தில் வந்து பதினாறு சங்கம் எனக்கு ஆதரவு அளித்தாங்க. ஒம்பது சங்கம் ஏழு சங்கம் எனக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க. நான் இங்கே வந்ததுக்காக ஏழு சங்கத்தை அழிக்கிறதா என்னோடய வேலை? அது வேலை இல்லையே. நான் கண்டெஸ்ட் பண்ணுற வரைக்கும் தான் ஒரு பார்ட்டி. நான் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் தமிழக அரசு வந்து தமிழக மக்களுக்கானது ஒன்று. எதிர்கருத்தை சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குது. எதிர்கருத்தை சொல்கிறதுக்காக அவங்கள அது மேலே வந்து நான் உதவி பண்ண மாட்டேன்னா அது அவங்க அவங்க வீட்டு சொத்துக்கு பண்ணலாம். அரசாங்கத்துக்கு பண்ணுறதுக்கு எதுவுமே இதுவாக இருக்காது, சரியா இருக்கும்
ரஜினியும் கமலும் ஒரு சமரச பேச்சுவார்த்தைக்கு எடுத்தா நீங்க கியூப்பு தேட்டருக்காரங்க எல்லாம் ஒண்ணா வருவீங்களா?
சார். rajini Kamal இதில் ஒரு ஒரு பங்கு சார். அவங்க நினச்சா மட்டுமே முடிஞ்சிடாது சார். அவங்க நினச்சா அவங்க படங்களை ஓட்ட வைக்க முடியும். அவங்க நினச்ச, ஏன்னா தயாரிப்பாளர்கள் எங்களுக்கும் பிரச்சனைனா rajini கமலோட பங்கு ஒரு ஐம்பது பங்கு ஐம்பது சதவீதத்தில் இருக்குது. இதில் வந்து அவங்களோட பங்கு வந்து ரொம்ப நாமினல். அவங்க நினச்சா கூட பண்ண முடியாது. அவங்க மட்டும் நினச்சா பண்ண முடியாது.
இல்லை இப்ப ஒவ்வொரு சங்கம், ஒரு சங்கம் வந்து தேட்டர் ஸ்ட்ரைக் ஆரம்பிக்கும், ஒரு சங்கம் வந்து தேட்டரில் போடுவாங்க, எல்லாம் தனித்தனியா இருக்கும்போது யார் தான் அப்புறம் மத்தியஸ்தம் பண்ணுது இந்த ஸ்ட்ரைக்?
அது எல்லாரும் கண் எல்லா எல்லாரையும் வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய அதிக சக்தி வந்து அவங்களுக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ரஜினிகாந்துக்கோ கமல் இது அரசு மட்டும் தான் பண்ண முடியும்.
இல்லை அப்படின்னா யார் தான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இல்லைன்னா அவங்கவுங்க அடிச்சு போய்க்க வேண்டியதான்.
சார், இப்ப நீங்களே ஒரு ஒற்றுமை இல்லாத ஒரு சூழல் இருக்கு. நீங்க போராட்டம் பண்றீங்க, அஹ் அதே மாதிரி த- தயாரிப்பாளர் பண்றாங்க.
ம் ம்
உங்களுக்கு ஆதரவா சென்னையை தவிர்த்து திரையரங்கு உரிமையாளர்களும் பண்றாங்க.
எங்களுக்கு ஆதரவாகும் எங்களுக்கு
சென்னை மல்டிபிளெக்ஸ் you மீன் அந்த தயாரிப்பாளர்களுக்கு you mean அவங்க அவங்களுடைய கோரிக்கையை வச்சு அரசுக்கு அஹ், வலு அழுத்தம் கொடுக்குற விதத்துல அவங்க திரையரங்கு உரிமையாளர்களும் போராட்டம் பண்றாங்க.
திரையரங்கு உரிமையை
ஆ லைட்.
வந்து பழைய படங்கள் போடுவோம் அப்படின்னு.
பழைய படங்கள், அதர் லாங்குவேஜ் ஃபிலிம்ஸ் போடுவேன்.
இருக்குது, அவங்க வாழ்ந்தால் தான் நாங்களும் வாழ முடியுங்கிற நிலைமை இருக்கிறதால நாங்கள் தயாரிப்பாளர்கள் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் இந்த இதில் வந்து அவங்களோட இணைஞ்சிருக்கோம். இப்போ தே திரையரங்கு உரிமையாளர்களோட இது வந்து இவங்களுக்கு ஆதரவானதும் எதிரானதும் இல்லை. தயாரிப்பாளருக்கு ஆதரவால் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணல. அவங்களோட கோரிக்கை வேறு மாதிரியான கோரிக்கை. அவங்க வந்து அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கான கோரிக்கையை தவிர இண்டஸ்ட்ரியை காப்பாற்றிக்கிற கோரிக்கையோடு அவங்க இறங்கல.
சார், இப்போ தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஆதரவா தான்
சார், இதே படம் வந்தா அவங்க போராட்டத்தில் ஈடுபடுவாங்களா?
ஸோ அதுல இன்னொன்னு.
பெப்சியும் வந்து போராட்டத்துல இறங்கியிருக்கு. அப்ப தயாரிப்பாளர் சங்கத்தோட அந்த போராட்டம் வேலை நிறுத்த முடிவுக்கு வரும்போது பெப்சியோட முடிவுக்கு வந்துருமா சார்?
அதில் நாங்கள் வந்து இப்போ தயாரிப்பாளர்களுக்கு ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வச்சுருக்கோம். கண்டிஷனில் வேண்டுகோள் என்னென்னா வந்து இப்போ வர பிரச்சனைகள் பெரும்பாலும் வந்து ஒப்பந்தங்கள் இல்லாதால் தான் நிறைய பிரச்சனைகள் வருது. அதனால் ஒப்பந்தங்கள் இருந்தால் மட்டும்தான் படப்பிடிப்பு போகும் அப்படின்னு மார்ச் ஒன்றாம் தேதியிலேருந்து போகும்னு சொல்லி ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அது கொஞ்சம் பேர் வந்தது, கொஞ்சம் பேர் வரல. இப்போ கொஞ்சம் இதுவாகிருக்கு. இப்போ எப்படியோ படம் எல்லாம் நிறுத்தியிருக்காங்க. இனிமேல் திரைப்படங்களை ஆரம்பிக்கும் போது எங்கள் எந்தெந்த உறுப்பினருக்கு வந்து அக்ரிமெண்ட் இருக்கோ அவங்க மட்டும் தான் வேலைக்கு செல்ல முடியும்.
அது ஒப்பந்தம் என்ன ஒப்பந்தம் சார் இது? ஊதிய ஊதியம்.
இல்லை, என் ஒப்பந்தம்னா உங்களுக்கு தயாரிப்பாளருக்கும் எனக்குமான ஒப்பந்தம். தயாரிப்பாளர் எனக்கு வந்து என்ன சம்பளம் கொடுக்க போகிறாரு, என்னோடய கால் ஷீட் டேட் என்ன, நான் என்ன இருக்கேன், அதுங்கிற மாதிரி ஒப்பந்தம். ஏன்னா நான் இப்போ என்ன ஆகுது வந்து முன்னாடி வந்து ரெண்டு பக்கமே வந்து நியாயம் வந்தது. இப்போ வந்து கொஞ்சம் அது நியாயம் கம்மியாக இருக்கிற பட்சத்தில் எழுத்தாளர் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சங்கங்கள் நடத்த முடியும். அதனால் நாங்கள் தயாரிப்பாளர் சங்கமும் நாங்களும் செய்து கொண்ட முதல் ஒப்பந்தத்தில் மூணாவது சரத்து ஒப்பந்தம் இல்லாமல் வேலை செல்லக்கூடாது. இந்த வந்து இந்த ஸ்ட்ரைக் கால் ஆஃப் ஆகும்போது யாரெல்லாம் அந்த ஒப்பந்தத்தோட இது பண்ணுறாங்களோ அந்த உறுப்பினர்கள் மட்டும்தான் பணிக்கு செல்ல முடியும்.
ஸோ இப்போ தயாரிப்பாளர் சங்கம் அவங்களோட வேலைநிறுத்தத்தை திரும்ப பெற்றாலும் உங்களோட அக்ரிமெண்ட் பண்ணாத வரைக்கும் வேலைநிறுத்தம் தொடரும்.
இல்லை, எங்களோட அக்ரிமெண்ட் தயாரிப்பாளர் சங்கம் பண்ணிட்டாங்க.
ஆ, அந்த ஊதிய ஒப்பந்தம்
இப்போ வந்து ஏற நாற்பது சதவீதமான தயாரிப்பாளர்கள் அக்ரிமெண்ட் கொடுத்துட்டாங்க, அந்த போ போக்கும். இப்போ தயாரிப்பாளர் சங்கமும் அவங்களோட உறுப்பினர்களுக்கு வந்து தகவல் கொடுத்துருக்காங்க, எல்லாருமே அக்ரிமெண்ட் போட அக்ரி வித்தவுட் அக்ரிமெண்ட் ஷூட்டிங் போகக்கூடாதுன்னு. ஸோ அவங்களும் அதை நாங்களும் இல்லை, அவங்களும் இணைந்து தான் அதை அந்த ஆக்ட் எடுக்கிறோம்.
இது அந்த அறுபது பர்சன்ட் உங்களோட அக்ரிமெண்ட்.
ஆ உறுப்பினர்கள் வந்து இப்போ இந்த இந்த இதுக்குள்ளேயும் அதை ஒழுங்கு பண்ணி ஏதோ ஒரு அக்ரிமெண்ட் அவங்களுக்கு உண்டான அக்ரிமெண்ட் அதை வந்து இருக்கணும்.
இப்போ தயாரிப்பாளர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது நீங்க வந்து எப்பவுமே கை தூக்கி விடுவீங்க அப்படின்னு எல்லா தயாரிப்பாளர்களும் உங்க மேல அப்படியே ஒரு பாராட்டு பத்திரம் வாசிக்கிறாங்க.
அப்படியா?
ஆமா.
ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம், நல்ல விஷயம் தானே.
அதே இது பெப்சிக்கு ஒரு பிரச்சனைனா இதே தயாரிப்பாளர்கள் உங்களுக்கு வெறுதுணையா இருப்பாங்களா? கை தூக்கி விடுவாங்களா?
அது மாதிரி நீ அவங்கள தானே கேட்கணும். ஏங்க உங்களுக்கு பிரச்சனை வரும்போது அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்களுக்கு பிரச்சனை நீங்கள் பண்ணணும், நீங்கள் அவங்கள தான் கேட்கணும்.
இல்ல சார், இதே பெப்சி சில மாதங்களுக்கு முன்னாடி தயாரிப்பாளர் சங்கத்துக்கு எதிராக வேலை நிறுத்தம் போராட்டம் எல்லாம் பண்ணீங்க. அப்படி இருக்கும்போது உங்க உங்க உறுப்பினர்கள் எல்லாருமே ஒத்துக்கிட்டாங்களா சார் தயாரிப்பாளர் சங்கத்துக்கு ஆதரவா இந்த வேலை நிறுத்தத்தை?
ஆமாம் ஆமாம், இது வந்து ஒரு செயற்குழு மீட்டிங் போட்டு எல்லாரும் கருத்தை கேட்டு எல்லாருமே ஏகமனதான் தயாரிப்பாளர் நல்லா இருந்தால் தான் நம்ம இது பண்ண முடியும். அதனால் அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். விரைந்து அந்த வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக முடிக்க சொல்லி ஒரு வேண்டுகோள் கொடுத்துரும், சீக்கிரம் முடிங்க.